ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாளை நாள் வருகின்ற, அதாவது ஜூன் ஐந்து, இந்த ஒரு நாளானது கிருத்திகை நாளாக கருதப்படுகிறது. கிருத்திகை என்றாலே முருகனுக்கு மிகவும் பிடித்த நாளாக இருக்கின்றது. முருகனுக்கு நம்ம இந்த ஒரு நாளில், கிருத்திகை நாளில் முருகனுக்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் நாம் நமது வீட்டிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு நம்ம தானமாக வாங்கி கொடுத்தோம் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட நன்மைகளானது நமக்கு நடக்க அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. நமக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக தீர்வதற்கு நமக்கு மாதம் மாதம் வருகின்ற கிருத்திகை நாட்களில் நாம் இந்த ஒரு செயலை வந்து செய்ய வேண்டுமாங்க முருகப்பெருமானுக்கு. இந்த ஒரு செயலை அதுவும் கிருத்திகை நாட்களில் நம்மளால் முடிந்த இந்த சிறிய இந்த சிறிய பொருட்களை மட்டும் நம்ம முருகன் கோவிலுக்கு தானமாக வாங்கி கொடுப்பதனால் அதிக அளவில் நன்மைகள் நடக்கும். முருகப்பெருமானுடைய மனதும் குளிர்ச்சி அடையும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளுக்கு இருக்கான். எனவே தவறாம நீங்களும் இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள். இந்த கிருத்திகை நாளை தவற விட்டீர்கள் என்றால் அடுத்து ஒரு மாதம் வரை நாம் காத்திருக்க வேண்டும். மாதம் மாதம் வருகின்ற கிருத்திகை நாட்களில் உங்களால் முடிந்த சிறிய செயல்களை முருகப்பெருமானுக்கு செய்யுங்கள். மாதம் மாதம் கூட செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது நம்ம கட்டாயம் முருகன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்து பாருங்கள். அதிக அளவில் உங்களுடைய குடும்பத்தில் அதிர்ஷ்டங்களானது தேடி வருவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. அது என்ன பொருள் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். காஞ்சி மகான் அடிக்கடி அவருடைய பக்தரிடம் கூறுவது இந்த ஒன்றுதான். உனக்கு எப்பெல்லாம் பணம் பற்றிய பிரச்சனை வருகிறதோ அப்போ நீ உடனே அப்போ நீ உடனேயே முருகப்பெருமானை தேடிட்டு போகணும். முருகப்பெருமான் உன் வருகைக்கு காத்து கொண்டு இருக்கிறார் என்பது போல காஞ்சி மகான் கூறுவாராங்க. ஆமாங்க, கடன் பிரச்சனைக்கும் பண பிரச்சனைக்கும் அனைத்திற்குமே காரணமாக இருப்பவர் வந்து முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானின் ஆசி நமக்கு இல்லை அப்படின்னா நமக்கு தேவையில்லாத பணம் பற்றிய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குமாம். முருகப்பெருமானுக்குரிய ஆயுதங்கள், முருகப்பெருமானுக்குரிய ஏதாவது ஒரு ஆயுதங்களை நம்ம முருகப்பெருமான் கோவிலுக்கோ அல்லது நம்ம வீட்டிலேயோ கூட வாங்கி வைத்தோம் என்றால் நமக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். அதாவது முருகப்பெருமானுக்குரிய ஆயுதங்கள் என்னவென்னவென்று பார்த்தோம் என்றால் முதலாவது வேலாயுதம். வேலாயுதத்தை நீங்கள் கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறை சமர்ப்பித்து பாருங்கள். இதனால் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இரண்டாவது பொருளாக வில், மூன்றாவது பொருளாக அம்பு, நான்காவது பொருளாக கத்தி. சிறிய அளவில் கத்தி இருந்தாலே போதுமானது. ஐந்தாவது பொருளாக ஐந்தாவது பொருளாக அங்குசம், ஆறாவது பொருளாக பாசம், ஏழாவது பொருளாக கோழிக்கொடி. இந்த ஏழு பொருட்களுமே, இந்த ஏழு ஆயுதங்களுமே முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் போதுமானது. இதில் ஏழுமே உங்களால் வாங்க முடியவில்லை என்று கூறுபவர்கள் ஒரே ஒரு மணி, அந்த பெல்லை மட்டும் நம்ம முருகன் கோவிலுக்கு தானமாக அளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். பணம் பற்றிய அனைத்து விதமான ச பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீர அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. ஜெய் ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.